மின்புலத்தில் மின்னூட்டங்கள் நகர முயற்சிக்கும் நேரான அல்லது வளைவான கற்பனை பாதைகளே மின்விசை கோடுகள். கொடுக்கப்பட்ட பரப்பு வழியாக செல்லும் மின்விசை கோடுகளின் மொத்த எண்ணிக்கை மின்புல பாயம் ஆகும். ஏ என்ற பரப்பு வழியாக ஐந்து மின்விசை கோடுகள் செல்கின்றன. எனவே மின்புல பாயத்தின் மதிப்பு ஐந்து. பி என்ற பரப்பு வழியாக மூன்று மின்விசை கோடுகள் செல்கின்றன. எனவே மின்புல பாயத்தின் மதிப்பு மூன்று. இப்போது மின்புல பாயம் என்றால் என்ன என்பது பற்றி தெரிந்திருப்பீர்கள். எந்த ஒரு மூடிய பரப்பின் வழியாக செல்லும் மின்புல பாயத்தையும் அப்பரப்பினில் உள்ள மொத்த மின்னூட்டத்தையும் தொடர்புபடுத்தும் விதியைத்தான் நாம் காஸ் விதி என்கிறோம். எந்த ஒரு மூடிய பரப்பில் செயல்படும் மின்புலத்தின் மொத்த பாய மதிப்பு அப்பரப்பில் உள்ள மொத்த மின்னூட்டத்தின் ஒன் பை எப்சிலான் ஜீரோ மடங்குக்கு சமமாக இருக்கும். மொத்த பாய மதிப்பை பை எனவும் மொத்த மின்னூட்டத்தின் மதிப்பை Q எனவும் எடுத்துக்கொண்டால் பை சமம் Q by epsilon zero என்பதே காஸ் விதி ஆகும். இந்த படத்தில் S என்பது ஒரு மூடிய பரப்பு, ds என்பது S இல் உள்ள ஒரு மிகச்சிறிய பரப்பு. ds இன் திசை பரப்புக்கு செங்குத்தாக வெளிநோக்கி உள்ளது. E என்பது ds இல் உள்ள மின்புலம். E மற்றும் ds க்கு இடையே ஏற்படுத்தும் கோணத்தை தீட்டா என எடுத்துக்கொண்டால் S வழியாக செயல்படும் மொத்த மின்புல பாயத்தை பை சமம் integral vector E dot vector ds என குறிப்பிடலாம். தொகைக்கெழு குறியீட்டின் மேல் குறிக்கப்பட்டுள்ள சிறுவட்டம் மூடிய பரப்பை தொகைப்படுத்துவதை குறிக்கும். மின்புல பாயம் ஒரு ஸ்கேலார் அளவாகும். இதன் அலகு N M square C power minus one ஆகும். காஸ் விதியின் பயன்பாடுகள். முதலில் நேரான முடிவிலா நீளம் கொண்ட மின்னூட்டம் பெற்ற ஒரு கம்பியினால் ஏற்படும் மின்புலத்தை கணக்கிட இருக்கிறோம். சீராக மின்னூட்டப்பட்ட முடிவிலா நீளம் கொண்ட கம்பி ஒன்றை கருதுவோம். இதன் நீள அடர்த்தி லாம்டா. கம்பியிலிருந்து ஆர் தொலைவில் P என்ற புள்ளி இருக்கிறது. புள்ளி P இல் ஏற்படும் மின்புலத்தை E என்க. இரு முனைகளிலும் அச்சுக்கு செங்குத்தான முனைப்பரப்பு கொண்ட ஒரு உருளை வடிவ காசியன் பரப்பை கருதுவோம். உருளையின் நீளம் L எனவும் அதன் ஆரம் R எனவும் எடுத்துக்கொள்வோம். காசியன் பரப்பின் மீது ds என்ற மிக சிறிய பரப்பை கருதுவோம். ஒப்புமை பண்பின் காரணமாக உருளையின் வளைபரப்பில் உள்ள அனைத்து புள்ளிகளிலும் மின்புலத்தின் எண்மதிப்பு சமமாகவும் ஆரக்கோட்டின் வழியாக வெளிநோக்கியும் அமைகிறது. E மற்றும் ds ஒரே திசையில் அமைந்துள்ளன. எனவே காஸ் விதிப்படி பை சமம் Q by epsilon zero. இதை சமன்பாடு ஒன்று என எடுத்துக்கொள்ளலாம்.
மின்புல பாயம் பை மற்றும் கியூவின் மதிப்புகளை கண்டுபிடித்து சமன்பாடு ஒன்றில் பிரதியிடும்போது மின்புலத்தின் மதிப்பு நமக்கு கிடைத்துவிடுகிறது. வளைபரப்பின் வழியாக மின்புல பாயம் பை சமம் இன்டகிரல் இ டாட் டிஎஸ். இதனை பை சமம் இடிஎஸ் காஸ் தீட்டா என எழுதலாம். இ மற்றும் டிஎஸ்க்கு இடையே உள்ள கோணம் தீட்டா சமம் ஜீரோவாக இருப்பதால் காஸ் ஜீரோவின் மதிப்பு ஒன்றாகிறது. எனவே பை சமம் இன்டகிரல் இடிஎஸ் என எழுதலாம். இயின் மதிப்பு மாறிலியாக இருப்பதனால் பை சமம் இ இன்டு இன்டகிரல் டிஎஸ் என எழுதலாம். வளைபரப்பின் புறப்பரப்பு தான் இன்டகிரல் டிஎஸ். எனவே இன்டகிரல் டிஎஸ்ஐ டூ பை ஆர்எல் என எழுதலாம். இப்போது பையை இ பெருக்கல் டூ பை ஆர்எல் என எழுதலாம். முனைப்பரப்பில் இ மற்றும் டிஎஸ் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருப்பதால் தீட்டாவின் மதிப்பு தொண்ணூறு டிகிரியாக இருக்கிறது. எனவே இடிஎஸ் காஸ் தொண்ணூறு சமம் ஜீரோ ஆகிறது. எனவே காசியன் பரப்பு வழியேயான மொத்த மின்புல பாயம் பை சமம் இ பெருக்கல் டூ பை ஆர்எல் ஆகும். இதை சமன்பாடு ரெண்டு என வைத்துக் கொள்ளலாம். லேம்டா நீள அடர்த்தியாக இருப்பதால் காசியன் பரப்பில் உள்ள மொத்த மின்னூட்டம் Q சமம் லேம்டா எல். இதனை சமன்பாடு மூன்று என வைத்துக் கொள்வோம். சமன்பாடு ரெண்டு மற்றும் மூன்றில் உள்ள பை மற்றும் Q இன் மதிப்புகளை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட்டால் பை சமம் Q by epsilon zero, பையின் மதிப்பு இ பெருக்கல் டூ பை ஆர்எல், Qவின் மதிப்பு லேம்டா எல். பை மற்றும் Qவின் மதிப்புகளை ஒன்றில் பிரதியிடும்போது E into two pi R L சமம் lambda L by epsilon zero. L மற்றும் எல் வெட்டிக்கொள்கிறது. இப்போது இ சமம் lambda by two pi epsilon zero R என கிடைக்கிறது. இதுவே P என்ற புள்ளியில் ஏற்படும் மின்புலம் ஆகும். அச்சின் வழியேயான மின்னூட்டம் நேர்மின்னூட்டம் எனில் ஈயின் திசை ஆரத்தின் வழியே வெளிநோக்கியும், எதிர்மின்னூட்டம் எனில் ஈயின் திசை ஆரத்தின் வழியே உள்நோக்கியும் அமைகிறது.
மின்னூட்டம் பெற்ற முடிவிலா சமதள பரப்பினால் ஏற்படும் மின்புலத்திற்கான மதிப்பை இப்போது கண்டுபிடிக்கப் போகிறோம். சிக்மா பரப்படர்த்தி கொண்ட முடிவிலா சமதள பரப்பு ஒன்றை கருதுவோம். P என்ற புள்ளி பரப்பிலிருந்து R தொலைவில் உள்ளது. Pயில் உணரப்படும் மின்புலத்தை E எனலாம். மின்னூட்டம் பெற்ற பரப்புக்கு குத்தாக ரெண்டு ஆர் நீளமும் A குறுக்குவெட்டு பரப்பும் கொண்ட உருளை வடிவ காசியன் பரப்பை கருதுவோம். உருளையின் இரு முனைப்பகுதிகளிலும் பரப்புக்கு குத்தாக சமச்சீரான மின்புலங்கள் செயல்படுகின்றன. அவை தளத்தை விட்டு விலகி இருக்கும். மேலும் P மற்றும் P' ஆகிய முனைப்பகுதிகளில் மின்புலங்களின் எண்மதிப்பு சமமாக இருக்கும். காஸ் விதிப்படி பை சமம் Q by epsilon zero. இதை சமன்பாடு நான்கு என வைத்துக்கொள்வோம். பை மற்றும் Qவின் மதிப்புகளை கண்டுபிடித்து நான்கில் பிரதியிடும்போது E இன் மதிப்பு கிடைக்கிறது. மூடப்பட்ட பரப்பு வழியாக ஏற்படும் மொத்த மின்புல பாயம் பை சமம் P புள்ளியில் integral E dot ds plus P dash புள்ளியில் integral E dot ds. E மற்றும் டிஎஸ்க்கு இடையே உள்ள கோணம் ஜீரோ டிகிரியாக இருப்பதனால் காஸ் ஜீரோவின் மதிப்பு ஒன்றாகிவிடுகிறது. பை சமம் E பெருக்கல் P புள்ளியில் இன்டகிரல் ds plus E பெருக்கல் P dash புள்ளியில் இன்டகிரல் ds. P மற்றும் P dash புள்ளிகளில் இன்டகிரல் ds இன் மதிப்பை கணக்கிடும்போது நமக்கு குறுக்குவெட்டு பரப்பாகிய A கிடைக்கிறது. எனவே பை சமம் E A plus E A என எழுதலாம். பை சமம் டூ இ ஏ. இதை சமன்பாடு ஐந்து என வைத்துக் கொள்ளலாம். சமதள பரப்பில் ஓரலகு பரப்பில் உள்ள மின்னூட்டம் சிக்மா எனில் காசியன் பரப்பில் உள்ள மொத்த நேர்மின்னூட்டம் Q சமம் சிக்மா A. இதை சமன்பாடு ஆறு என வைத்துக் கொள்ளலாம். சமன்பாடு ஐந்து மற்றும் ஆறின் மதிப்புகளை நான்கில் பிரதியிடும்போது பை சமம் Q by epsilon zero, two E A சமம் sigma A by epsilon zero. A மற்றும் A வெட்டப்படுகிறது. டூ இ சமம் sigma by epsilon zero.
E சமம் sigma by two epsilon zero. இரு இணையான மின்னூட்டப்பட்ட தகடுகளால் ஏற்படும் மின்புலம் பற்றி இப்போது பார்ப்போம். இணையான சமதள வடிவ முடிவிலா பரப்பு கொண்ட மின்னூட்டம் பெற்ற இரு தகடுகளை கருதுவோம். பிளஸ் சிக்மா மற்றும் மைனஸ் சிக்மா ஆகியவைகள் இரண்டு தகடுகளில் இருக்கும் மின்னூட்ட அடர்த்தி ஆகும். மின்னூட்டம் பெற்ற ஒரு தகட்டின் இருபுறமும் மின்புலத்தின் மதிப்பு E சமம் சிக்மா பை டூ எப்சிலான் ஜீரோவாக இருக்கும். இந்த மின்புலம் தகட்டிற்கு குத்தாகவும் நேர்குறி மின்னூட்டமானால் வெளிநோக்கியும் எதிர்குறி மின்னூட்டமானால் உள்நோக்கியும் செயல்படும். பி ஒன் மற்றும் பி டூ ஆகிய இரண்டு புள்ளிகளை கருதுவோம். பி ஒன் என்ற புள்ளி இரு தகட்டிற்கும் நடுவே அமைந்திருக்கிறது. இரண்டு தகடுகளிலிருந்து விளையும் மின்புலங்களும் சமமாகவும் ஒரே திசையிலும் அமையும். எனவே பி ஒன்னில் தொகுபயன் மின்புலத்தை இரு தகடுகளிலிருந்து உருவாகும் மின்புலத்தை கூட்டினாலே போதும். எனவே E சமம் E one plus E two சமம் sigma by two epsilon zero plus sigma by two epsilon zero சமம் two sigma by two epsilon zero என கிடைக்கிறது. ரெண்டு மற்றும் ரெண்டு வெட்டிக்கொள்ளும். எனவே E சமம் சிக்மா பை எப்சிலான் ஜீரோ என கிடைக்கும். ஈயின் திசை வலப்புறம் நோக்கி அமையும். பி டூ என்ற புள்ளி இரு தகடுகளுக்கு வெளியே அமைந்திருக்கிறது. மின்புலங்கள் இ ஒன் மற்றும் இ டூ அளவில் சமமாகவும் திசையில் எதிரெதிராகவும் இருக்கும். எனவே பி டூ என்ற புள்ளியில் மின்புலமானது இரு தகடுகளினால் உருவாகும் மின்புலத்தை ஒன்றுக்கொன்று கழித்தாலே போதும். எனவே பி டூவின் தொகுபயன் மின்புலம் E சமம் E one minus E two சமம் sigma by two epsilon zero minus sigma by two epsilon zero சமம் ஜீரோ. எனவே பி டூ என்ற புள்ளியில் மின்புலம் சுழியாக இருக்கிறது.